அந்த ஆதியோகி கிட்ட இந்த ஏழு பேர் சப்தரிஷி போய் பல வருடங்கள் அவன் கூட இருந்து ஒரு மனிதன் ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும்னா எவ்வளோ வழி இருக்குதோ எல்லாமே புரிஞ்சாங்க. ரொம்ப வருடம் ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அவன் அவருக்கு நூற்றி பன்னெண்டு விதமான வழி காட்டினான். இந்த நூற்றி பன்னெண்டு ஒரு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்னு ஏழு பேருக்கு பதினாறு பதினாறு வகையான வழி சொல்லி கொடுத்தான். ரொம்ப காலம் கஷ்டப்பட்டு எல்லாம் புரிஞ்சு அதுக்கப்புறம் சொன்னால் உலகம் முழுக்கமாக நீங்கள் போய் இதை பரப்பணும்னு எல்லாம் அவர் போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. அப்போ அவனை என்ன அப்படியே போகிறீங்களே, குருதட்சணை இல்லையான்னு கேட்டான். அவர் நம்மக்கிட்ட என்ன இருக்குது உங்களுக்கு கொடு கொடுக்குற மாதிரி, போட்ட துணி விட்டு வேற ஒன்றும் நம்மக்கிட்ட இல்லை, உங்களுக்கு தகுதியான நம்ம என்ன கொடுக்க முடியும் கஷ்டப்பட்டாங்க. அதில் அகஸ்தியமுனி என்ன பண்ணா, எனக்கு எல்லாத்துக்கும் உயர்ந்தது என் வாழ்க்கையில் இப்போ என்னன்னா இந்த பதினாறு வகையை நீங்கள் சொல்லி கொடுத்தீங்களே, இது நான் இதே உங்களுக்கு அர்ப்பணி அர்ப்பணை கொடுத்துடுறேன். இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு கற்றுனது இந்த பதினாறு வகை அவர் காலில் வச்சுட்டான். திருப்பி எந்த ஒரு அறிவு இல்லாமல் வெறுமையாக நின்னாங்க. அவனை பார்த்த மித்த ஆறு பேர் அதே பண்ணாங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு கற்றுனதெல்லாம் அங்கே விட்டுட்டு திருப்பி எது தெரியாமல் எந்த அறிவு இல்லாமல் வெறுமையான ஒரு மனிதனை வெளியே போனாங்க. இந்த மாதிரி வெறுமையாக போனதுனால அவருக்கு பதினாறு இல்லை, அந்த நூற்று பந்த பன்னெண்டு வகையும் அவர் மூலமாக ஆதியோகி நடத்துன மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கினான். அந்த நாள்லேருந்து இப்போது வரைக்கும் குரு பூஜைன்னா பதினாறு வகையான அர்ப்பணை. உங்ககிட்ட அவ்வளோ மகத்தான ஞானம் இல்லை இல்லையே, பதினாறு வித விதமான ஞானம். அதுக்கு தேங்காய், வெத்தலை பாக்கு, பூவா, பழம் என்ன கொடுக்குறீங்கன்றது இல்லை. முக்கியமானது ஏதோ ஒரு பொருள் உபயோகப்படுத்தினாம நம்ம உயிரை அர்ப்பணிக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா குரு பூஜான்றது பெரிய பிரமாதமான விஷயமா நமக்கு நடக்கும்.